Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் மார்னிங் என்ன பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னாக்கா, துணியெல்லாம் துவைச்சி போட்டுட்டு வந்துட்டேங்க. இங்கே வந்து கொஞ்சம் குளிராக தான் இருக்குது, மழையும் பேஞ்சிக்கிட்டே இருக்கிறனால துணி ஓரளவுக்கு கொஞ்சம் துவைச்சி போட்டுட்டு சரி ஒரு சின்ன ஒரு காஃபியை போட்டு குடிக்கலாம் அப்படின்ட்டு வந்திருக்கேன். காஃபியை போட்டு குடிச்சிட்டு சமையல் வேலை வீட்டுக்கு வந்து சமைக்கணும் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். சமையலுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் ரைஸ் வச்சுட்டு பீட்ரூட் கட் பண்ணி வச்சுருக்கேன். பீட்ரூட்டு தேங்காய் அரைச்சி ஊற்றி கூட்டு மாதிரி செஞ்சுட்டு புதினா துவையல் தாங்க அரைக்க போகிறேன். என்ன சமைக்கிறதுன்னு அப்படிங்கிறது யோசித்தாலே வந்து பார்த்திங்கன்னா தலையை வந்து பிச்சுக்கிற மாதிரி தான் இருக்குது. இருந்தாலுமே வந்து பார்த்திங்கனாக்கா ரொம்ப சிம்பிளாக தான் நான் இன்றைக்கி சமையல் பண்ணியிருக்கேன். ஏன்னாக்கா இதுக்கப்புறம் மற்ற வேலைகள்லாம் நமக்கு இருக்கிறனால கடகடன்னு சொல்லிட்டு சீக்கிரமாக சமையல் வேலையை முடித்தாதான் கடத்தெருவுக்கு போகணுங்க. கடத்தெருவுக்கு போயிட்டு நம்ம வந்து சிக்கன் கடைக்கு போகணும், மளிகை கடைக்கு போகணும், பேட்ரி வாங்க போகணும். அதே போல் வந்து பார்த்திங்கனாக்கா பெட்ரோல் ஊற்றிட்டு வரணும். இந்த மாதிரி நம்ம கடைக்கு போகிறது வந்து ஒரு அஞ்சாறு இடங்களுக்கு போகணும் அப்படிங்கிறதுனால இதிலே வந்து எனக்கு ரெண்டு ஒன் ரெண்டு மணி நேரம் போயிருங்க. அதனால தான் வந்து பார்த்திங்கனாக்கா கடகடன்னு சமையலை முடிச்சுட்டு மற்ற வேலைகளெல்லாம் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக சீக்கிரமே டக்குன்னு சமையலை முடிச்சிட்டேங்க நான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.